வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட உள்ளார்கள். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெற்றுவிட்டது. இருந்தாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில அளவிலான பல்வேறு விதமான பொறுப்புகள் இன்றளவும் நிரப்பப்படாமல் காலியாகத்தான் உள்ளது. தலைவராக விஜய் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அக்கட்சியின் பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் அவர்களும், பொருளாளராக வெங்கட்ராமன் அவர்களும், தலைமை நிலைய செயலாளராக ராஜசேகர் அவர்களும், கொள்கை பரப்பு இணைச் செயலாளராக தாகிரா என்ற 5 நிர்வாகிகள் மட்டுமே ஏற்கனவே நியமனம் செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் பின்பு ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர், நிர்மல்குமாருக்கு IT wing பொறுப்பும், ராஜ்மோகன் அவர்களுக்கு செய்தி தொடர்பாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டு உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அவைத்தலைவர், துணை பொதுச் செயலாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், இலக்கிய அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, கொள்கை பரப்பு அணி, தொழிலாளர் அணி, விவசாய அணி, அமைப்பு சேரா அணி, மருத்துவ அணி, வழக்கறிஞர் அணி, மீனவர் அணி என பல்வேறு விதமான அணிகள் உள்ளது. இதற்கு எதற்குமே இதுவரையிலும் பொறுப்புகள் வழங்கப்படவில்லை. தமிழக வெற்றிக் கழகம் மிக விரைவில் தேர்தலை சந்திக்க உள்ளது. இதனால் அவர்களுக்கு ஒரு நிரந்தர சின்னம் தேவைப்படுகிறது. எனவே தற்பொழுதே தமிழக வெற்றிக் கழகத்தினது சின்னம் எது என்பது தொடர்பான ஆய்வினை அக்கட்சி மேற்கொண்டு வருகிறது. உதயசூரியன், இரட்டை இலை போன்று அனைத்து மக்களுக்கும் தெரியக்கூடிய ஒரு பாப்புலரான சின்னம் தேவை என்று உணர்ந்து அவர்கள் சின்னத்தை தேர்வு செய்து வருகிறார்கள். இதில் ஆட்டோ, கிரிக்கெட் பேட், விசில் போன்ற சின்னங்கள் பரிசீலனையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. காலியாக, அதாவது நிரப்பப்படாமல் உள்ள பொறுப்புகளுக்கு மிக விரைவில் நிர்வாகிகளை நியமிக்க தமிழக வெற்றிக் கழகம் முடிவெடுத்து ஆலோசனை செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்காக விஜயின் நண்பர்கள் மற்றும் திரைத்துறையைச் சேர்ந்த பல்வேறு நபர்கள் தற்பொழுதே போட்டி போட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விஜய் அவர்களோ எனது நண்பர்கள், எனக்கு தெரிந்தவர்கள் என்ற முறையில் அவர்களுக்கு நீங்கள் பதவிகளை வழங்க வேண்டாம், அவர்களுக்கு திறமை இருந்தால் அந்த பதவியை வழங்குங்கள், மேலும் கட்சியில் யார் சிறப்பாக செயல்படுகிறார்களோ அவர்களுக்குத்தான் முன்னுரிமை அளிக்கப்படும். ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் அனைவரும் தாங்கள் நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டு விட்டோம் என்ற இருமாப்பில் இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். அவர்கள் சிறப்பாக செயல்படவில்லை என்றால் அவர்களது பதவி உடனடியாக பறிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே 120 மாவட்ட செயலாளர்களின் பொறுப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் 110 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டு விட்டார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் மிக விரைவில் நியமிக்கப்படாமல் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளது பொறுப்புகள் மிக விரைவில் நிரப்பப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் 12வது மாணவர்களுக்கான தேர்தல் முடிவு வெளியாகிவிட்டது. இதன் பின்பு 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்தல் முடிவு வெளியாகும். அப்பொழுது மாணவர்கள் சந்திப்பையும் விஜய் அவர்கள் நடத்த திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே 2 முறை இந்த மாணவர் சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இது 3வது முறை.
மேலும் இந்த மாணவர் சந்திப்பு என்பது சென்னையில் நடைபெறாமல் வேறு இடத்தில் நடத்தலாமா என்ற ஆலோசனையிலும் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. நன்றி.